தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பில் காலவரையற்ற வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து இன்று பிற்பகல் 12 மணியளவில் நான்காவது நாளாக தருமபுரி ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. நிலம் சார்ந்த அனைத்து பராமரிப்பு பணிகளையும் கருத்தில் கொண்டு இணையவழி உட்பிரிவு பட்டா மாறுதலில் உள்ள மனித சக்திக்கு மீறிய பணி குறியீட்டினை குறைக்க வேண்டும். நில அளவர்களாக ஒருமுறை தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மீள தரம் உயர்த்தி வழங்க வேண்டும். 2025ஆம் ஆண்டு பதவி உயர்வுக்காக தகுதி பெற்றும் பணியிடம் இல்லாதால் பதவி உயர்வு பெற முடியாமல் உள்ள அனைவரையும் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட பதவி உயர்வு தேர்வு பட்டியலில் இணைத்து பதவி உயர்வு வழங்க வேண்டும். நில அளவைத் துறையானது முற்றிலும் வருவாய்த்துறையின் கீழ் செயல்படும் தொழில்நுட்ப பிரிவு என்பதால் நிலம் கேட்பு துறையில் மக்களிடம் நேரடி தேவைகளுக்காக செயல்படும் நிலம் சார்ந்த அனைத்து பணிகளையும் மேற்கொள்வதால் தனியார் முறையின் கீழ் ஒப்பந்த முறையில் உரிமம் பெற்ற அலுவலர்களை நியமிப்பதை முற்றிலும் கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பில் காத்திருப்பு போராட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் முரளிதரன் வரவேற்று பேசினார். அரூர் கோட்டத் தலைவர் சக்திவேல், தருமபுரி கோட்டத் தலைவர் துரை, கோட்ட துணைத் தலைவர் சிவசங்கர், அரூர் கோட்டத் தலைவர் ராகவேந்திரா உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். மாவட்ட செயலாளர்கள் தெய்வானை, காவேரி வாழ்த்துரை வழங்கினர். இறுதியாக மாவட்ட பொருளாளர் முருகன் நன்றி உரையாற்றினார். இதில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.